நம்மளை சுற்றி ஒரு ஒளி கவசத்தை ஏற்படுத்தி அதுக்குள்ள அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அதாவது Love_and_Light ஐ நிரப்பி நம்மளுடைய எனர்ஜெட்டிக் ஃபீல்டு, நம்மளை சுற்றி இருக்க அந்த சக்தி கவசத்தை சுத்திகரிக்கிற ஒரு மெடிடேஷன் டெக்னிக்கை நம்ம இப்போ பார்க்கலாம். படத்தில் இருக்க அந்த வடிவத்துக்கு பேர் Toroidal field. Toroidal field அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வடிவ அமைப்பு. அது ஒரு முடிவிலி மாதிரியான ஒரு அமைப்பு. தொடக்கமும் முடிவும் திருப்பி திருப்பி ஒரு சுழல்குள்ள இருக்கிற மாதிரியான இந்த அமைப்பு எனர்ஜி ஃபீல்டில் ரொம்ப முக்கியமான அமைப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டொராய்டல் ஃபீல்டுக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு ஆரஞ்சு கலர் ஷேப்பில் உங்களை சுற்றி ஒரு ஒளி கவசம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த டொராய்டல் ஃபீல்டோட மேல் பகுதி உங்களுடைய சகஸ்ராரம் கிரவுன் சக்ராவை தொட்டுட்டு இருக்க மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த டொராய்டல் ஃபீல்டோட அடிப்பகுதி உங்களுடைய ரூட் சக்ரா மூலாதாரத்தை தொட்டுட்டு இருக்க மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டொராய்டல் ஃபீல்டோட நடுப்பகுதியில் உங்களுடைய ஸ்பைனல் கார்டு, இந்த சக்ரா சிஸ்டம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ண போகிறோம். ஒவ்வொரு தடவை இன்ஹேல் பண்ணுறப்பையும் மூச்சை உள்ள இழுக்கிறப்பையும் மேலே இருந்து பிரபஞ்ச ஆற்றல் உங்களுடைய சகஸ்ரார சக்ரா மூலமா ஒரு வெள்ளை ஒளியா உங்களுக்குள்ள இறங்குற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் மூச்சு வெளியே விடுறப்ப கீழே இருந்து பூமி தாயுடைய சக்தி உங்களுடைய மூலாதாரத்து வழியா கீழே இருந்து மேலே ஏறி போற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. மேலே இருந்து வர்ற பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்குள்ள அருட்பெரும் ஜோதியா, அதாவது லைட்டா உள்ள வருது. கீழே இருந்து வர்ற பூமியுடைய ஆற்றல் உங்களுக்குள்ள தனிப்பெரும் கருணை, அதாவது லவ்வா உங்களுக்குள்ள உள்ள வருது. இந்த அருட்பெரும் ஜோதியும் தனிப்பெரும் கருணையும் உங்களை நிரப்பி உங்களை சுத்தி இருக்கிற இந்த டொராய்டல் ஃபீல்டுலையும் நிரம்புது. ஒவ்வொரு தடவை நீங்க மூச்சை உள்ள இழுக்கிறப்பையும் வெளியே விடுறப்பையும் இந்த எனர்ஜி பிரபஞ்சத்திட்ட இருந்தும் பூமிகிட்ட இருந்தும் உங்களுக்குள்ள வந்து உங்களை சுத்தி இருக்கிற இந்த சக்தி கவசத்துல நிரம்ப போகுது. பயிற்சிக்குள்ள போகலாம். கண்ணை மூடிக்கோங்க. இந்த டொராய்டல் ஃபீல்டுக்குள்ள நீங்க நேரா நிமிர்ந்து உட்காந்துருக்கீங்க, கற்பனை பண்ணிக்கோங்க.
மூச்சை இழுக்கிறப்ப மேலே இருந்து வெள்ளை ஒளி பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்குள்ள போகுது. மூச்சை வெளியே விடுறப்ப கீழே இருந்து பூமியுடைய ஆற்றல் வெள்ளை ஒளியா உங்களுக்குள்ள வருது மூலாதாரம் மூலமா. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. இன்ஹேல், பிரபஞ்ச பேராற்றல் அருட்பெருஞ்சோதியாய் எனக்குள் இறங்குகிறது. எக்ஸ்ஹேல், பூமியின் ஆற்றல் தனிப்பெருங்கருணையாய் எனக்குள் ஏறுகிறது. நீங்க ஒவ்வொரு மூச்சிலையும் உள்ளிழுத்த பிரபஞ்ச பேராற்றலுடைய அருட்பெருஞ்சோதி தன்மையும் பூமி தாயுடைய தனிப்பெரும் கருணை ஆற்றலும் உங்களுடைய மைண்ட், பாடி, ஸ்பிரிட், உடல், மனம் மற்றும் ஜீவ உடலை சுத்திகரித்து உங்களை சுத்தி இருக்கிற அந்த டொராய்டல் ஃபீல்டுக்குள்ளேயும் நிரம்பி இருக்குது. உங்களை சுத்தி இருக்கிற அந்த டொராய்டல் ஃபீல்டு, இந்த ஒளி கவசம் அருட்பெருஞ்சோதியாலையும் தனிப்பெரும் கருணையாலையும் நிரம்பி இருக்குது. இந்த ஒளி கவசம் உங்களை சுத்தி எப்பவுமே இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க எங்க போனாலும் இந்த ஒளி கவசம் உங்களோட இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய சூழ்நிலையில இருக்கிற எந்த ஒரு லோ ஃப்ரீக்வன்சி விஷயமும் இந்த ஒளி கவசத்தை தாண்டி உங்களை அணுக முடியாது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையால் நிறைந்து இருக்கிற உயர்நிலை சக்தி மட்டுமே உங்களை தொடர்பு கொள்ள முடியும். அதாவது Love_and_Light, அதால நிரம்பி இருக்கிற பாசிட்டிவ் ஹையர் டென்சிட்டி பீயிங்ஸ் மட்டும்தான் உங்களை தொடர்பு கொள்ள முடியும். இந்த ஒளி கவசம் உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசமா எப்பவுமே இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க மெடிடேஷன் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஒளி கவசத்தை அமைக்கிற மூச்சு பயிற்சியை பண்ணிட்டு மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த ஒளி கவசம் உங்களை சுத்தி எப்பவுமே ஒரு பாதுகாப்பு கவசமா இருக்கட்டும்.